Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்காக ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு அந்த கொஞ்ச நேரத்தை நாம் செலவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரப்போகிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தமது வார்த்தையினாலே சந்திக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார். உங்களுடைய எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக இருக்கிறதோ, ஏதாகிலும் பிரச்சனை, இது மீள முடியாத வேதனை, துக்கம், பாடு எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் வார்த்தையை கவனியுங்கள், ஒப்புக்கொடுங்கள், கூட இணைந்து ஜெபியுங்கள். தேவன் நிச்சயம் சாட்சியாய் நிறுத்துவார். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை இருதயத்தின் கவலையை மாற்றுகிறதா இருக்கிறது. ஏதாகிலும் ஒரு கவலை தான் இன்னைக்கு நிறைய வியாதிகளுக்கு காரணம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சோர்வு, பலவீனத்துக்கு அநேக காரணம் உண்டு. ஆனால் எல்லாவற்றை விட கவலை அதிகப்படியான ஒரு பலவீனத்தை கொண்டு வருகிறது. பிள்ளைகளை குறித்த கவலை, கணவனுடைய வாழ்க்கை, மனைவி வாழ்க்கை, வீட்டின் சூழ்நிலை, வேலை இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, இன்னும் அநேக பிசாசின் போராட்டங்கள், சாபங்கள், பில்லி சூனிய மாந்திரீக கிரியைகள், இன்னும் குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஒரு பைசா கூட இல்லாமல், இப்படி வாங்குற சம்பளமெல்லாம் வியாதி, பலவீனம், இப்படி பல விதத்தில் பாதிக்கிறது நிமித்தம் கவலை நம்முடைய உள்ளத்தை, இருதயத்தை ஒடுக்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆனால் இது நீடிப்பதில்லை. இதை கர்த்தர் மாற்ற தமது வார்த்தையை கொடுக்கிறார். அல்லேலூயா. நல்வார்த்தை மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நீங்கள் பேச வேண்டியது நல்வார்த்தை. நீங்கள் இந்த சூழ்நிலையிலே நீங்கள் உள்ளத்திலிருந்து உங்கள் வாயிலே சொல்ல வேண்டியது நல்வார்த்தை. இன்னைக்கு சோர்ந்து உடைந்து போகிற முறுமுறுப்புகளை, அவிசுவாசமான வார்த்தை கவலை அதிகப்படுத்தும். பிரியமானவர்களே, வேதத்திலே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது 14ஆம் வசனத்திலே 15ஆம் வசனத்திலே சாரிபாத்தூரில் எலியா தீர்க்கதரிசி மூலமாய் கவலையோடு காணப்பட்ட ஒரு ஏழை விதவை இனி சாவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்து 2 விறகை பொறுக்கி கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெயிலே அவள் வாழ்க்கையை அவள் பிள்ளை வாழ்க்கையை முடிக்கலான்னு இருந்த கவலையின் முடிவை தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை மாற்றினது. அல்லேலூயா. அவளுடைய வார்த்தையை மாற்றி தேவனுடைய வார்த்தை அவளுக்கு செழிப்பை கொண்டு வந்தது, பஞ்சத்தை மாற்றினது. அதே போல லூக்கா 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெத்தானியாவில் இருக்கிற மார்த்தாள் மரியாள் வீட்டிலே ஆண்டவர் பாருங்கள் மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், அநேக காரியத்தை குறித்து நீ கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஸோ ஆண்டவர் இன்றைக்கு என் உள்ளத்தை பார்த்து கவலை நிறைந்த ஒரு இருதயத்தை மாற்ற விரும்புகிறார். நல் வார்த்தை இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், காரணம் உங்களை விசாரிக்கிற யாருமே விசாரிக்கிறதில்லை, யாருமே பார்க்கறதில்லை, யாருமே அன்பு காட்டுறதில்லை, எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எந்த கவலை பாதிச்சிருக்குது, இப்பொழுது கர்த்தரை மாற்ற வார்த்தை அனுப்பி சந்திக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, கவலையை மாற்றுகிற நல் வார்த்தை கொண்டவரே, நீரே ஜீவ வார்த்தை, நீரே எங்களுக்கு நல் மருந்தாய் இருக்கிறீர். ஆண்டவர் எங்கே போனாலும் இப்படிப்பட்ட ஒரு வியாதிக்கு காரணம் ஆண்டவரே எல்லா விதத்திலும் கலங்குகிற கவலைப்படுகிற சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் தாமே கவலை மாற்றுகிற நல் மருந்தாய் நல் வார்த்தையாய் வெளிப்பட்டு இப்பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற கவலை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. சத்துரு கொண்டு வருகிற எல்லா பலவீனமான சிந்தனை, எண்ணம், வார்த்தைகளை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. பஞ்ச நாட்களை மாற்றின உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தையை போல ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற பஞ்சமாக இருக்கிற அன்பு, சமாதான, சந்தோஷம், கணவன் மனைவி உள்ளான ஒரு அன்பு உறவு, இதில் எல்லாவற்றிலும் காணப்படுகிற கவலைகள், ஆண்டவர் வேலை சம்பாத்தியத்தில் இருக்கிற கவலைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில கவலைகள், எதை குறித்த கவலைகளை மாற்றுகிற உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தை வெளிப்பட்டு சந்திப்பதாக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற எல்லா கவலையும் உம் பேரில் வைத்து உம்முடைய நல் வார்த்தை பிடித்து பலனடைய கிருபை செய்யுங்கப்பா. இந்த நிமிஷத்தில் வியாதி குறித்த கவலை மாறட்டும், பிள்ளைகளை குறித்த கவலை மாறட்டும், எல்லாவற்றையும் விடுதலையாக்கி தாரும். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தர் உம்முடைய வார்த்தையினாலே சந்தித்து கவலை எடுத்து போடுகிறேன். நன்றி. இன்று காலையிலிருந்து போராடுற அத்தனை கவலைக்குரிய காரியங்களையும் எடுத்து போட்டு ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, கர்த்தரையே ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.